முடிஞ்ச வரைக்கும் ரத்தம் மேலாம் கேரட் எடுத்து.
மேல இருக்கா 350 ரூபா. இறாலு 350 ரூபா. 350 ரூபாய்க்கு மேல இருக்கா? 60 ரூபா, 360. இறாலு 360 ரூபா, 60 ரூபா, 60, 60க்கு மேல இருக்கா? 360 ரூபா இறாலு. 360க்கு மேல இருக்கா? 360, 360, 370, 370, 370 ரூபா. 370, 370, 370க்கு மேல இருக்கா? 370, 70, 70, 70, 370.
கொண்டு போய் வேணாமா? ஏங்க வேணாங்க. டைட்டா தரேங்க.
கிலோ 100, கிலோ 100, மீன் யாரு? அது என்ன இருக்கு?
வணக்கம் நண்பர்களே. நம்ம எந்த ஏரியா பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, தொண்டி மீன் மார்க்கெட்டை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஏரியாவில் உள்ள மீன்களெல்லாம் எல்லாமே தொண்டி மீன் மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அதாவது கம்மியான ரேட்டில் கிடைக்கும், அதாவது ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். சுத்தமான மீன், சுவையான மீன் எங்கே வாங்கணும்னா நம்ம தொண்டி மீன் மார்க்கெட் வந்து ஒரு தடவை ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப தெளிவாக இருக்கும். அதாவது நீங்கள் புதிதாக மீன் சேல்ஸ் பண்ண, அதாவது விற்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பாக அந்த ஏரியாவில் வந்து கண்டிப்பாக ஒரு தடவை மீன் எடுத்து சேல்ஸ் பண்ணி பாருங்கள். நல்லா லாபம் தரக்கூடிய ஒரு இடம் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பார்க்குற அனைவருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவுசெய்து வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னென்ன மீன், என்னென்ன ரேட்டு விற்கிறாங்க. இந்த பாருங்கள், நண்டுனா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்க. அதாவது பாறை இன்றைக்கி தொண்டி மீன் மார்க்கெட்டில் ஒரு கிலோ ரேட்டு 280 ரூபா. அதாவது 300 ரூபான்னு வைங்களேன், 300 ரூபா ரேட்டு போணுச்சு. அதாவது நீ கலிங்க முரல்னு சொல்கிறாங்க, இந்த இதுதான் அதை பேர். இன்றைக்கி ரேட்டு 350 ரூபா, ஒரு கிலோ ரேட்டு 350 ரூபா போணுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து வந்து சில்வர் முரல், அதாவது சில்வர் முரல்னு சொல்லுவாங்க. சில்வர் முரல், கலிங்க முரல்லாம் சேர்ந்து தான் கிடக்கு. இது வந்துட்டு ஒரு கிலோ 300 ரூபாய் ரேட்டு போணுச்சு நம்ம ஏரியாவில் தொண்டி மீன் மார்க்கெட்டில். இது வந்துட்டு பெல்ட்டு முரல்னு சொல்கிறாங்க. பெல்ட்டு முறை வந்துட்டு 180 ரூபா கிலோ போணுச்சு. இந்த இது வந்துட்டு பாருங்கள், மேலக்கடல் நண்டு. இது வந்துட்டு 300 ரூபா போணுச்சு கிலோ. அப்படியே வீடியோ பார்க்குற அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் புதிது புதிதாக இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். நன்றி மக்களை, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.